ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. காமிக்க வேணான்னு பார்த்தேன், பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தானே, யார்கிட்டையுமா காமிக்கிறோம்? அவள் போட்ட குட்டியை உங்ககிட்ட காமிக்காமல் வேறு யார்கிட்ட காமிக்கிறது? ஏண்டாம்மா எங்கள் அல்லுக்குட்டி, அழகு பிள்ளை, சொல்ல பிள்ளை, இங்க பாருங்க க்யூட்டாக தூங்குறாங்க. 3 கிட்டன்ஸ். ஒருத்தவன் பார்த்தீங்களா, இவங்களை பார்த்தீங்களா, நம்ம நரி பையன் மாதிரியே இருக்கானா, குட்டி பிள்ளை. இது வந்து நைனா மாதிரி. அம்மாவை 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 நாக்க துருத்திக்கிட்டு தூங்குதுடி தங்கம், எலிக்குஞ்சி. அதை பாருங்க, அவங்க அம்மா தலைக்கிட்ட மண்டையை வச்சுட்டு தூங்குது. இது ரெண்டு தான் ட்வின்ஸுங்கிறேன். இவனையும் இவனையும் தான் ட்வின்ஸுன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருப்பாங்க. இவர் மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வெளிச்சம் படுதான் அம்மாடி, வெளிச்சம் படுதான்ப்பா. எலி குஞ்சு மாதிரியே இருக்குடா, எலி குஞ்சு. அவங்க ரெண்டு பேருமாச்சும் கொஞ்சம் பெருசாக இருந்தாங்க, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்காங்க. அல்லுமா சொல்லம், தூங்கு தூங்கு தூங்கு. பிள்ளைங்களை பார்த்துங்க சரியா, பத்திரமா பார்த்துங்க, பிள்ளைங்களை பால் கொடுங்க. ஓகே பார்த்துங்கப்பா. இதான்ப்பா எங்கள் அல்லுக்குட்டி போட்ட செகண்ட் பேபிஸ். அழகாக இருக்காங்களா? எப்படி இருக்காங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? உங்களுக்காண்டி தான் நான் போட்ட வீடியோ. வீடியோ போட மாட்டேன், இருந்தாலும் சரி உங்களுக்கு காமிக்கணும்ல, நீங்கள் எவ்வளோ ஆசைப்படுவீங்க பார்க்குறதுக்கு, அதனால தான் நான் போட்டேன் வீடியோ போட்டேன். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இவங்க பாயா கேயா கேர்ளாங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியாது. அவங்களே ரொம்ப நாள் கழிச்சு தான் கண்டுபிடிச்சேன். இவங்களை கண்டிப்பாக என்னால் கண்டுபிடிக்க முடியல. கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஆகினதுக்கு அப்புறம் பாருங்கள் வெளிச்சம் போட்டு தான் அது அங்கேருந்து போய் அவங்க அம்மா பின்னாடி ஒளிஞ்சு படுத்துக்குச்சு. போ, நீ போய் படுத்துக்க போ, நீ நம்மகிட்ட படுத்துக்க. Okay, bye friends.